நீ எனக்கு கொடுத்த தண்டனை போதுப்பா முருகா, எனக்கு கொடுத்த தண்டனை போதுப்பா, போதுப்பா. மருதமலையானே, என்ன மன்னிச்சிருப்பா, என்ன மன்னிச்சிருப்பா. மருதாசல மூர்த்தியே, என்ன மன்னிச்சிருப்பா, என்ன மன்னிச்சிருப்பா. மருதமலை ஆண்டவனே, என்ன மன்னிச்சிருப்பா, என்ன மன்னிச்சிருப்பா.
ஓஹோ, அப்படியா? மருதமலை ஆண்டவன் கிட்ட மனம் திருந்தி மன்னிப்பு கேட்டதாலதான் அந்த விடியற்கால நேரத்துல என்ன அனுப்பி உன்னை காப்பாத்திட்டான் பாத்தியா?
முருகா முருகா
அப்படியே சொல்லிக்கிட்டு
முருகா முருகா முருகா.
காயம் ஆறிடுச்சு. கந்தப்பா, எங்க காலை கீழே வச்சு நட பார்க்கலாம்.
முருகா. சாமி, காயம் ஆறிடுச்சு, அதை நடக்க முடியல சாமி. காலை நீட்டவே முடியல சாமி, காலை நீட்டவே முடியல.
கவலைப்படாதப்பா, அந்த மருதமலையான வேண்டிக்க காலம் போக போக அவருடைய கருணை உனக்கு நிச்சயமா கிடைக்கும். பாத்தியாப்பா, நீ வந்ததுல நான் எல்லாத்தையுமே மறந்துட்டேன்.
என்ன சாமி?
கொஞ்சம் இரு. இந்தாப்பா, இது மருதமலை ஆண்டவன் ஆலய திருப்பணிக்காக அன்பர்கள் கொடுத்த காணிக்க. இது போல இன்னும் சில அன்பர்கள் நிதி தரோம், கோயம்புத்தூருக்கு வாங்கன்னு என்ன கூப்பிட்டு இருக்காங்க. நான் போய் வாங்கிக்கிட்டு வந்துடுறேன். அது வரையில இத பத்திரமா பாத்துக்கப்பா.
மருதாச்சலமூர்த்தி, உன் சொத்தை களவாட வந்த உப்பானா இன்னைக்கு அதை பாதுகாக்கிறதுக்கா என் கையிலேயே ஒப்படைச்சிட்டியே. உன்னை என்னால புரிஞ்சுக்கவே முடியலப்பா. முருகா முருகா. கந்தா, முனியா, நீ எங்க வந்த? நீ கால் ஒடிஞ்சு இந்த குகையில இருக்கிறதா கேள்விப்பட்டு உன்னை பார்க்க வந்தேன். சாமியார் பணம் கொடுத்ததையும் பார்த்தேன். அப்படியே பதுங்கி நின்னுட்டேன். புறப்பட்டு போலாம். என்னப்பா சொல்ற? கையில இருக்கிற பணத்தை வெளியே கொண்டு போய் ஆளுக்கு பாதியா பங்கு போட்டுக்கலாங்கிற, புரியுறியா? நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டப்பா. நான் பழைய கந்தன் இல்ல, அந்த மருதமலையானுடைய அடிமை. முருகா, நெத்தி நிறைய விபூதியை பூசிக்கிட்டு முருகா முருகான்னு சொன்னா நேத்து நிலைமை மாறிடுமா? இங்க இருக்கிற சாமியாரும் மத்தவங்களை வேணும்னா உன்னை பக்தான்னு ஏத்துக்கலாம். ஆனா நான் உன் பூர்வீகம் தெரிஞ்ச வேண்டாம். நீ என்ன போல ஒரு திருடன் தாண்டா. ஆமாப்பா, ஆமா. நேற்று வரைக்கும் அவன் பொருளை திருட போனேன். ஆனா இன்னைக்கு அவன் அருளுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கேன். நிறுத்துடா உன் வேதாந்தத்தை. கந்தா, கடைசியா சொல்றேன், என் கூட வந்த உனக்கும் பங்குண்டு, இல்ல எல்லாமே எனக்கு தான். மாட்டேன், முடியாது, மாட்டேன், விட மாட்டேன். குடே, நான் கொடுக்க மாட்டேன். ஏங்க குடே, நான் கொடுக்க மாட்டேன். கொடுக்க மாட்டேன். உயிரை என் உயிரே போனாலும் சரி நான் கொடுக்க மாட்டேன். என்ன கேட்டது மாதிரி வெட்டி நான் கொடுக்க மாட்டேன். சாமி வந்துட்டீங்களா? கந்தனை பத்தி நீங்க சொன்னதெல்லாம் உண்மைதான். ஆச்சரியமா இருக்கா கந்தா? நான் எப்பவோ தெரிஞ்சுட்டேன். எனக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு. உத்தரவு கேட்கத்தான் கோயிலுக்கு வந்தேன். சாமியோட உன்னை பார்த்தேன், முதலி போயிட்டேன். சாமியை தனியா சந்திச்சேன். நீ பணத்துக்காக கொலை கூட செய்வேன்னு சொன்னேன். சாமி நம்பல, அதை நிரூபிக்கத்தான் இங்க வந்தேன். சாமி என்னை மன்னிச்சிருங்க. கந்தா, நீ கூட என்ன மன்னிச்சு வரேன். சாமி, இதெல்லாம்
கந்தப்பா, இந்த மருதமலை ஆண்டவன் கோயில் திருப்பணிய உங்ககிட்ட ஒப்படைக்கணும்னு முடிவு செஞ்ச. ஆனா நீயோ பெரிய முரட திருட. சாமி நான் திருந்திட்டேன்னு எத்தனையோ தடவை சொன்ன. அது உண்மையானு பரிசோதிச்சு பார்க்க நினைச்ச நேரத்துலதான் உன் நண்பன் என்னை சந்திச்சான். கந்தப்பா, நீ யாருங்கிறத இப்ப நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா, புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே எங்க எனக்கு என்ன வேலை?
சாமி?
ஆமாப்பா, இந்த மாதிரி இன்னும் எத்தனையோ முருகன் கோயில்கள்ல திருப்பணி செய்ய வேண்டியிருக்கு. அதனால இன்னிலிருந்து இந்த பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போறேன். இனிமே நீ உண்டு, அவன் உண்டு.
சாமி, குழந்தைக்கு என்ன நோயின்னே தெரியல, ஓயாம அழுதுகிட்டு இருக்கான். நீங்க தான் காப்பாத்தணும்.
அம்மா, நான் சாதாரண மனுஷம்மா, என்னால எதுவுமே முடியாது. உயிர்களை காப்பாத்துறதும் கண்ணீரை துடைக்கிறதும் அந்த மருதமலையான் தான். குழந்தைய கொண்டு போய் அவன் சன்னிதானத்துல போட்டு மனசார வேண்டிக்க, உன் மனக்குறைய அவன் தீர்த்து வைப்பான்.
போயிட்டு வரேன் சாமி.
வாங்க.
அறுபது ரூபாய் சம்பளத்துல இருந்தப்போ எந்த கவலையும் இல்லாம நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருந்தேன். இப்ப அந்த ஆண்டவன் முருகன் அருளால ஆறு லட்சத்துக்கு அதிபதியா இருக்கிறேன். என்ன பிரயோஜனம்?
ஆண்டவன் உங்களுக்கு நல்லதுதானே செஞ்சிருக்கிறான்.
இல்லைங்க, அப்பவெல்லாம் பொழுது சாய்ஞ்சா கஞ்சியோ கூழோ குடிச்சிட்டு படுப்பேன், நிம்மதியா தூங்குவேன். இப்ப படுத்தா தூக்கமே வரமாட்டேங்குது. பணத்தை கொடுத்துட்டு நிம்மதியா பறிச்சுட்டானே, ஏன் சாமி?
அவன் பறிக்கல, நீங்க தான் பறி கொடுத்துட்டீங்க.
சாமி
ஆமா, ஏழையா இருந்தப்போ எந்த காரியமா இருந்தாலும் அவன் பார்த்துக்குவான் தீர்த்துக்குவான்னு பொறுப்பெல்லாம் ஆண்டவன் கிட்ட ஒப்படைச்சீங்க. ஆனா பணம் வந்தப்புறம் எல்லா பொறுப்பையுமே நீங்களே எடுத்துக்கிட்டீங்க.
சாமி, கூடவே இருந்து பார்த்த மாதிரி அப்படியே சொல்றீங்களே. நீங்க சொன்னது அத்தனையும் உண்மை. அப்பெல்லாம் பூஜையில உட்கார்ந்தா அஞ்சு மணி நேரம் ஆனாலும் என் நெஞ்சு அவனையே நினைச்சுக்கிட்டு இருக்கும். இப்ப பூஜை செய்ய போனா அரை நிமிஷம் கூட அவனை நெஞ்சார நினைக்க முடியல. அவ்வளவு பிரச்சனைகள்.
உங்க மனக்குழப்பத்துக்கு காரணம் இப்ப உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இத பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஆண்டவனை எவ்வளவு நேரம் நினைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நிம்மதியும் அமைதியும் கிடைக்கும். அதனால பொருட்செல்வத்தை அதிகமா பொருட்படுத்தாம அருட்செல்வத்தை நாடுங்க. நீங்க நினைக்கிற நிம்மதி தானே உங்க வீடு தேடி வரும்.
ஆகட்டும் சாமி, அப்படியே செய்யறேன்.
வணக்கம் சாமி.
வணக்கம் சாமி.
யாரப்பா நீ? என்ன செய்யற?
உண்டியலை உடைக்கிறேன், உள்ள இருக்கிற பணத்தை எடுக்க.
அது கடவுளுடைய சொத்து, பாத தொடாதே.
சுட்டெரிச்சு விடுவாப்பா அந்த சுப்பிரமணிய. கள்ளர்களை கல்லாக்கி விடுவான் அந்த கந்தை. களவாட வந்த உன்ன கையக்கால முடமாக்கி விடுவாப்பா.
யாருகிட்ட கதை இழக்கிற?
கதை இல்லப்பா, உண்மையத்தான் சொல்றேன். ஒரு காலத்துல நானும் உன்ன மாதிரி தான் கடவுளுடைய சொத்தை களவாட போனேன். என் காலையே முடமாக்கிட்டாப்பா. அந்த கதி உனக்கு ஏற்பட வேண்டாம் தான் சொல்றேன். பேசாம திரும்பி போயிடு.
நான் பேசினா நம்பி ஏமாந்துருவேன் பாத்தியா? பணத்தை எடுக்காம நான் இங்க இருந்து போகவே மாட்டேன்.
வேண்டாப்பா, நான் சொல்றத கேளு. வேண்டாப்பா, வேண்டாப்பா, நான் சொல்றத கேளு. வேண்டாப்பா, நான் சொல்றத கேளு. வேண்டாப்பா, வேண்டாப்பா, தெய்வ சொத்தை தீண்டாதப்பா. வேண்டாப்பா, நான் சொல்றத கேளு. வேண்டாப்பா, நான் சொல்றத கேளுப்பா. வேண்டாப்பா.
நொண்டி மரியாதை இங்க இருந்து போக மாட்டேன். நீ சத்தம் போட்டா யாருக்கு கேட்காது. அதை நான் தெரிஞ்சுட்டு தான் இங்க வந்திருக்கேன். மரியாதை போயிடு.
என் உயிர் போனாலும் உன்னால விட மாட்டேன்.
போயிடு.
முடியாது, முடியாது.
போயிடு.
அப்பா, அதை எடுக்காத. முருகன் பணம் அதை எடுக்காதப்பா, அதை தொடாதப்பா. முருகா, என் கண்டதிலேயே உன் சொத்தை கொள்ளை அடிக்கிறானே, உன்னால ஒண்ணு செய்ய முடியலையே முருகா. மருதமலையாரே, நீ பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறியப்பா. இந்த அநியாயத்தை கேட்க யாரும் இல்லையா? இந்த அநியாயத்தை கேட்க யாரும் இல்லையா? முருகா, முருகா, எனக்கு சக்தியை கொடு முருகா, எனக்கு சக்தியை கொடு முருகா. முருகா, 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 இதை என்னால் இனிமே பாதுகாக்க முடியாதப்பா. இது உன்னுடைய சொத்து, உன்கிட்டயே ஒப்படைச்சிட்டேன். மருதமலையாரே, உன் சன்னிதானத்தை திருட வந்து முடமான என்ன நடமாட வைக்கிறதுக்காகத்தான் அந்த திருடனை அனுப்புனியா? அது யாருப்பா? அது யாரப்பா? அவன் யாரப்பா?